இன்றைய அதிவேக SSD களை விட 100,000 மடங்கு வேகமாக தரவுகளை எழுதும் நினைவகத்தை கற்பனை செய்யுங்கள். ஷாங்காயின் புடான் பல்கலைக்கழக ஆராய்ச்சியாளர்கள் PoX எனப்படும் உலகின் அதிவேக ஃபிளாஷ் நினைவகத்தை உருவாக்கியுள்ளனர். இது 400 பிகோசெகண்டுகளில் தரவுகளை எழுதும் திறன் கொண்டது, அதாவது ஒரு வினாடிக்கு 25 பில்லியன் செயல்பாடுகள். இந்த முன்னேற்றம் கிராஃபீன் மற்றும் AI சார்ந்த உற்பத்தி முறைகளை பயன்படுத்தி இதுவரை சாத்தியமில்லை என கருதப்பட்ட வேகங்களை அடைந்துள்ளது. முன்னைய வோலட்டைல் நினைவகங்களைப் போல் அல்லாமல் PoX மின்சாரம் இல்லாத போதும் தரவுகளை வைத்திருக்கிறது. இது AI பயன்பாடுகள் மற்றும் குறைந்த மின்சார சாதனங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. AI மாடல்கள் மென்மையாக இயங்கும், ஸ்மார்ட் போன்கள் உடனடி இயக்கத்துடன் இருக்கும் மற்றும் கணினிகள் எப்போதும் மெதுவாக இயங்காது என கற்பனை செய்யுங்கள். நினைவகத்தின் எதிர்காலம் இங்கே. இது இதுவரை இல்லாத வேகத்தில் உள்ளது. அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்களை தமிழில் தெரிந்து கொள்ள Tamil Trending Videos subscribe செய்யுங்கள்.